Hi hello welcome to our channel. இந்த கொய்யா மரம் பார்த்திங்கன்னா நாட்டு மரம். இதில் இந்த சீசனுக்கு மழை பெஞ்சோடனே செம்மையாக காய வச்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். மேலே குட்டி குட்டியாக கருப்பு கருப்பாக தெரியுது இல்லைங்களா, அதில் காய் தான். கிளியராக வீடியோ வரலை, இருந்தாலும் நிறைய இருக்குது காய். பாருங்கள், கிளைமேட்டுமே இப்போ செம்மையாக இருக்குது. பாருங்கள், ஒன்று ஒன்றுத்துலேயும் ரெண்டு ரெண்டு கிட்ட வச்சுருக்கு அப்படியே காய் தெரியுதுங்களா? இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று காய் வந்து காஞ்சு போன மாதிரி இருக்குது. அது என்ன ரீசன் தெரில, இந்த மாதிரி சொத்தாகி இருக்குது பாருங்கள். இந்த கொய்யாக்காயோடைய டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்கும். பழுக்கும் போது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு மரம், நல்லா பெருசாக ஹைட்டாக இருக்கும். இதில் இன்னொரு மரமும் வச்சுருக்கோம். இது வந்து செகண்ட் மரம். இது வந்து கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும். ஹைட் வந்து பழம் பார்த்திங்கன்னா குட்டியாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் மட்டும் செம்மையாக இருக்கும். ஃபஸ்ட்டு மரத்தை காட்டிலும் இந்த மரத்தில் இருக்க பழம் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பழமாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்னு இல்லை, இதை பிஞ்சு பறித்து சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயும் நிறைய வச்சுருக்கு பிஞ்சு. ஃபுல்லாக கவர் பண்ணி காட்ட முடியல. நான் உங்களுக்கு பழுக்கும் போது பறித்து நான் எவ்வளோ இருக்குன்னு காட்டுறேன்.